இயக்குனர் எல் சுரேஷ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சார் இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க சார்.
பத்திரிகை ரமேஷ்குமார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
சார் இங்க பாருங்க.
கிருஷ்ணவேல் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க சார். சார் இங்க.
இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் அதிக நேரம் பேச விரும்பல. என்னன்னா, ஃபர்ஸ்ட் உமாபதி சார் அவர்களை பற்றி பேசணும். ஒரு மனிதனுக்கு ஒரு கனவு விதைக்கப்பட்டிருந்தா அது ஆழமா விருட்சமா வளர்ந்து 30 வருஷமானாலும் வரும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் வந்து உமாபதி சார். இயக்குனரா வரணும்னு நினைச்சு வந்தவர் 30 வருஷமா 35 வருஷமா கிட்டத்தட்ட பத்திரிகை துறையில இருந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற மிக முக்கியமான பத்திரிகைகள்லாம் முதன்மை செய்தி ஆசிரியராக இருந்திருக்கிறாரு. அந்த ஃப்ரண்ட் லைனுக்கு வந்து நானே கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் எனக்கு ஃபோன் பண்ணி உங்க நண்பரான்னு கேட்டு நான் நிறைய அவருக்கு அனுப்பி விட்டுருக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறேங்க நிறைய. ஆனா உலக அரசியல், அப்புறம் உலக அரசியலை நுணுக்கமா புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து பேசுறதுங்கிறது வந்து சாதாரண அறிவு கிடையாது நிச்சயமா. அதுக்கு வந்து நீங்க இன்னைக்கு படிச்சா மட்டும் போதாது. நீங்க நிச்சயமா இன்றைய தேதியில வந்து ஒரு மனுஷன் வந்து 24 மணி நேரம் யோக்கியனா இருக்க முடியல. ஒருத்தன் நல்லவன்னு சொன்னாலே அதுக்கு பயங்கரமா இருப்பார். அவர் அந்த காலத்துல என்ன பண்ணார் தெரியுமா, இந்த காலத்துல என்ன பண்ணார், தப்பு தப்பா நிறைய செய்திகள், எல்லா செய்திகளுக்கும் பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஆனா அந்த அரசியல் உள்ளுக்குள்ள என்ன அரசியல் இருக்குங்கிறத இவருடைய ஒவ்வொரு செய்தியிலையும் நான் பார்ப்பேன். ஒரு சமூகத்துல ஒரு விஷயம் செய்தியா நம்ம படிப்போம், இது உண்மை கிடையாது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு தெரியுமா அப்படின்னு இவர் ஒரு விஷயம் சொல்வார். ரொம்ப கரெக்டா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் லைன் டைரக்டர் சொன்னார், ரெண்டுமே கரெக்டாக இருக்குன்னு சொன்னார். So first line Umapathi sir வந்து இந்த படத்தின் மூலமாக ஃப்ரண்ட் லைனில் வந்திருக்காருன்றதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும்.
ஒரு முயற்சி. உமாபதி சார் பார்த்தீங்கன்னா எப்பவுமே எல்லாத்துலேயுமே ரொம்ப அவரோட இன்வால்மெண்ட்டு எக்ஸ்ட்ரீம் போவார், எக்ஸ்ட்ரீம் விஷயத்துக்கு போவார் எல்லா விஷயத்துலையுமே. எப்படி ஒரு வித்தியாசமான முயற்சிகள் இந்த திரைத்துறையில் செய்திருக்காங்களோ அந்த மாதிரி இது ஒரு முயற்சி அவர் எடுத்திருக்காரு. கொஞ்சம் முன்னாடி கூட டைரக்டர் சார்கிட்ட பேசிட்டு இருந்தோம். நிறைய வந்து சொல்லப்போனால் வந்து நிறைய ஆர்கனைசேஷன்ஸ், அசோசியேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. பாக்யராஜ் சார் வந்து ரைட்டர்ஸ் யூனியன் வந்ததுக்கப்புறம் நிறைய அந்த கதை திருட்டுகள் போன்ற விஷயங்கள்லாம் வந்து அதுக்கெல்லாம் ஒரு நிறைய ஒரு தீர்வு வந்து அதெல்லாம் ஒரு நல்ல சிறப்பான முறையில் வந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் செய்துட்டு இருக்காரு. விழா வந்து அவங்க தான் நடத்துறாங்க தொடர்ச்சியா. அவங்களுக்கு கவர்மெண்ட்ல இருந்து 70 லட்சம் 80 லட்சம்னு கொடுக்குறாங்க. சினிமாவுக்கு சம்பந்தமே இல்லாத ஆட்கள் வந்து இதை எடுத்து செய்யறாங்க. ஏன் இதை வந்து நமக்கான எந்த ப்ரியாரிட்டியுமே இல்லை. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். ஸோ சினிமாவுக்கான இன்கம்ங்கிறதே சரியான ஒரு விஷயமா இல்லாமல் இருக்கு. சினிமாவுக்காக இன்வெஸ்ட் பண்றவங்க, சினிமாவுக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு எந்த பெனிஃபிட் இல்லாத ஒரு சூழ்நிலை இங்க இந்த இடத்துல உருவாகிட்டு இருக்கு. ப்ரொடியூசருக்கும் சம்மந்தப்பட்டவங்களை கொண்டு வர முடியாதா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி தேட்டர்ஸ்ல வந்து இப்போ டேரக்டர் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு செகண்ட் அந்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து எல்லா விதத்திலையும் வந்து தயாரிப்பாளர் சங்கம் எல்லாருமே வந்து இது போன்ற படங்களுக்கு தேட்டர்ஸ் ஒதுக்கணும். புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது அரசு திரையரங்குன்னு ஒரு கான்செப்ட் கொண்டு வந்தாங்க. அதுக்காக எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. எல்லாம் ஃபைனல் பண்ற நேரம் பார்த்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. கூப்பனோட தான் வாங்கணும். ஃபுல்லாக 400-500 ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் கூப்பனோட தான் அந்த டிக்கெட்டே வாங்கணும். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இன்னைக்கு பத்திரிகை துறையை சார்ந்த என்னுடைய நண்பர் உமாபதி, துணை தயாரிப்பாளர் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பிலும் நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.